அதலக்காவை நம்ம வந்து நீர் இல்லாமல் வெறும் சட்டியில் போட்டு அதலக்காவை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிடணும். ஏன்னா அதில் இருக்கிற வாட்டர் கண்டென்ட் அப்படின்னா தான் குறையும். ஆயில் எதுவும் ஆட் பண்ணல. வெறும் சட்டியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அதலக்காவை போட்டு பெரட்டு பெரட்டி வதக்கி எடுத்துக்கிடுவோம். ஏன்னா இது மேலே இருக்கிறவங்களுக்கு தெரியுதா, அந்த நீர்லாம் போகும். இது எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்தது. அது கூடவே கொஞ்சம் கொஞ்சம் உப்பும் போட்டு, கல் உப்பும் போட்டு நம்ம வதக்கினோம்னா இது கொஞ்சம் வந்து கசப்புத்தன்மை குறையும். இந்த கூட்டுக்கு தேவையான கல் உப்பை முதல்லையே ஆட் பண்ணிடுவேன். உப்பு போட்டு நம்ம வதக்கி எடுத்த பிறகு தான் பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கி எடுக்கணும். இந்த வாட்டரோடு போட்டு தண்ணியோடு சேர்த்து நம்ம வதக்கும்போது இது நீர்த்து போன மாதிரி இருக்கும். அதனால் இது பாட்டி சொல்லி கொடுத்தது. இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெய், நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டால் உப்பு நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.